ஆண்டவர் நம்மளை எல்லாம் பிடிச்சப்ப நல்லவனாவா இருந்தோம்? ஆண்டவர் மத்தேயுவை பிடிச்சப்போ அவர் வந்துட்டு டாக்ஸ் கலெக்டரா இருந்தாருங்க. ஆனா அவனை பிடிச்சப்போ உன்னை நான் ஜீசஸ் மாதிரி மாத்தி காட்டுறேனா இல்லையா பாரு. That is the beauty about our God. He can take somebody as crude and wicked as us and he can transform us into the likeness of Jesus. I think that is the biggest miracle that could ever happen in our lives. பேதுரு கல்லுங்கையுமா போறாரு. ஏங்க, கொலை பண்ணலான்ட்டு போயிட்டு இருக்கிறாருங்க. ஆனா ஆண்டவர் உன்னைய பிடிக்கிறனா இல்லையா பாரு அப்படின்னு சொல்லி பிடிச்சு அவர் நோக்கம் உன்னை அப்படியே ஜீசஸ் மாதிரி மாத்துறனா இல்லையா பாரு, மாத்துனாருங்க. பிரதர், இதை மட்டும் மறந்துடாதீங்க. எங்களுக்கு தெரியும் உங்களுக்கு வேலை வேணும்னு, எங்களுக்கு தெரியும் அந்த கோர்ட் கேஸ் உங்களுக்கு முடியணும்னு, எனக்கு தெரியும் உங்களுக்கு அந்த பொருளாதார ஆசீர்வாதம் வேணும்னு. ஆனா ஒன்ன மட்டும் மறந்துடாதீங்க, உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் நோக்கம் நீங்கள் இயேசுவை போல மாறுவது. இதை நம்ம தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா நீங்க பைபிள் படிக்கிறதுல, ஜெபம் பண்றதுல, சபைக்கு வர்றதுல எந்த பிரயோஜனமே இல்லை.